என்று ஓதிடுவேன். ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே, உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே. ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா சக்தி என்று ஓதிடுவே.
உள்வினையாவுமே தந்திடுவாய் மனமே, உள்வினையாவுமே தந்திடுவாய் மனமே. ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
சம்போ மகாதேவா தேவா தேவா
சம்போ மகாதேவா தேவா
மகாதேவா சங்கீத கலைவாணி, சம்போ மகாதேவா சங்கீத கலைவாணி, ஓமென்னும் மந்திரத்தை
ஓமெனும் மந்திரத்தை
பொருளாய் நேவி ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன் ஓதிடுவேன்.
ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன் ஓதிடுவேன் ஓதிடுவேன்.
வேம்புரதமுடைய வீதியில் உன்னுடைய, வேம்புரதமுடைய வீதியில் உன்னுடைய பாம்பவதரம் தரித்த பச்சை நிறமுடைய அம்மா.
வேம்புரதமுடைய வீதியில் உன்னுடைய பாம்புரதமுடைய பச்சை மனமுடைய
வேம்புரதமுடைய வீதியில் உன்னுடைய, வேம்புரதமுடைய வீதியில் உன்னுடைய பாம்பவதரம் தரித்த பாம்பவதரம் தரித்த பச்சை நிறமுடைய ஓ சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
உள்ளதை யாவுமே தள்ளிடுவாய் மனமே, ஓ சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
ஐந்தனு மந்திரத்தை பரபொருளாய் மேவி, ஐந்தனு மந்திரத்தை பரபொருளாய் மேவி, ஐயோ நீ தொழுவதற்கு முருகனையும் வேண்டி, ஐயா நீ தொழுவதற்கு முருகனையும் வேண்டி, ஓம் சிவசக்தி ஓதிடுவேன் ஓதிடுவேன் ஓதிடுவேன். பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே, பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே, இவ்வூரில் உள்ள பெரியோர்களே, சிறியோர்களே, ஊரு பெரியவர்களே, இந்த ஊரு தலைவர் ஐயா அவர்களே மற்றும் இளைஞர் எஸ் கே எம் பாய்ஸ் இளைஞர் அவர்களே, இங்க வந்திருக்கும் உள்ளூர் வெளியூரை சேர்ந்த என்னை போன்ற கலைஞர்களே, நாடக கலா ரசிகர்களே, சினிமா கலா தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் நான் வைரவர் என்ற மணிவனம் செய்ய வந்தனம் செய்கின்றேன். வணக்கம் வணக்கம். பல ஒரு பக்தி பாடலை பாடிவிட்டு பின்பு என் கதையை தொடங்குகின்றேன். அம்பிகையே ஈஸ்வரியே, ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி, உங்காரியே வேப்பிலைக்காரி, உன் உடுக்கையே பரவிரட்டு முத்துமாரி, அம்பிகையே ஈஸ்வரியே, ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி.
அம்பிகையே ஈஸ்வரியே, எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி.
வேலையிலே மனதில் வச்சு முத்துமாரி, எங்கள் வெற்றி துணை நாட்டி வந்தோம் முத்துமாரி. வேலையிலே மனதில் வந்தோம் முத்துமாரி, எங்கள் வெற்றி துணை நாட்டி வந்தோம் முத்துமாரி. ஆலமரம் போல் இருக்கும் எங்கள் கூட்டம், ஆலமரம் போல் இருக்கும் எங்கள் கூட்டம், அதற்க வேணும் அம்மா முத்துமாரி.
அம்பிகையே ஈஸ்வரியே, எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி.
சிவகாமி அமயபல முத்துமாரி, ஒரு காலமுட்டு முத்துமாரி சிவகாமி உமையவளே முத்துமாரி ஒன்று காலமுட்டு முத்துமாரி மகமாய போல இருக்கும் எங்க கூட்டம், மகமாய போல இருக்கும் எங்க கூட்டம், எங்க மக்களைய காத்து நிற்கும் முத்துமாரி.
அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி.
ஏழையில என்னதில முத்துமாரி, நாங்கள் ஏமாத்தி பிரஜனில முத்துமாரி. ஏழையில என்னதில முத்துமாரி, நாங்கள் ஏமாத்தி பிரஜனில முத்துமாரி.
வேலை
வாழ வைத்து வாழ வேண்டும் முத்துமாரி, வாழ வைத்து வாழ வேண்டும் முத்துமாரி, எங்கள் நண்பன் உன்னை காக்க வேண்டும் முத்துமாரி.
அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஓங்காரியே வேப்பிலகாரி.
உங்க அரிய வெப்பிலக்காரி உன் உடுக்கையில குடியிருக்கும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எங்களை ஆள வந்த கோவில் கொண்ட முத்துமாரி. அப்படி இருக்க எத்தனை தெய்வம் வந்தாலும் நான் வணங்கக்கூடிய முதல் தெய்வமான பாடிவிட்டு பின்பு என் கதையை தொடர்கிறேன். எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது, என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, அந்த இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது சாமி கோயிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான ஊரு பத்தி அங்கே மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோயிலிலே சந்தனம் மணக்குது.
பேட்டையுள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது, என்னை பேரழகை காண மனம் ஆசை கொள் ஐயப்பா.
பேட்டையுள்ளே ஆடும் போது மனமும் துள்ளுது, அவன் பேரழகை காண உள்ளம் ஆசை கொள்ளுது.
நீ மறந்து பக்தி கூட்டம் காட்டில் இருக்குது. வீட்டை மறந்து பக்தி கூட்டம் காட்டில் இருக்குது. காட்டுக்குள்ளே சரணகோஷம் வானில் பறக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோயிலிலே சந்தனம் மணக்குது.
பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார். ஐயப்பன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் தருகிறார்.
பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறான், அவன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் கொடுக்கிறான்.
நோன்பிருந்து வருவோரை காத்து நிற்கிறார். நோன்பிருந்து வருவோர் காத்து நிற்கிறார். ஓங்கார நாதத்திலே எழுந்து வருகிறார்.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோயிலிலே சந்தனம் மணக்குது.
சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா, சுவாமி ஐயப்பா, சுவாமி ஐயப்பா. அப்படி இருக்க எத்தனை தாய்களை வணங்கினாலும் ஆயிரம் பேர் தாய் சொல்றார். ஆனா பெற்ற தாயை வணங்காவிட்டால் எதுவும் நடக்காது. ஆயிரம் கோயிலுக்கு போகலாம், ஆயிரம் குருவை பார்க்கலாம். மாதா பிதா குரு தெய்வம் நாளாது. இருந்தாலும் இந்த ஊரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ விநாயக பெருமான், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ வாசி பெரியண்ணன் தேக்கம ஐயனார் இவரை ஒருமுகமாக எடுத்து பாடிவிட்டு பின்பு என் கதையை தொடங்குகின்றேன். தெய்வம் இருப்பது எங்கே, அது எங்கே, வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே, அது எங்கே, வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே, அது எங்கே, வேறெங்கே?
தெய்வம் இருப்பது எங்கே, அது இங்கே வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே?
தெளிந்த நினைவும் நிறைந்த நெஞ்சும் நிறைந்ததுண்டோ அங்கே? தெளிந்த நினைவும் நிறைந்த நெஞ்சும் நிறைந்ததுண்டோ அங்கே.
தெய்வம் இருப்பது எங்கே? அது எங்கே? வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே?
பொன்னும் பொருளும் நிறைந்தவன் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு. பொன்னும் பொருளும் நிறைந்தவன் நெஞ்சம் பொய்யில் வளர்த்த காடும். என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் இவைகளை அறிந்தான் இவதான் ஏற்றுக்கொண்டு.
இந்த தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே, வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே?
ஆடை அணிகலன் ஆடம்பரத்தை ஆண்டவன் விரும்புவதில்லை. ஆடை அணிகலன் ஆடம்பரங்களை ஆண்டவன் விரும்புவதில்லை. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும், அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. தெய்வம்
இருப்பது எங்கே? அது இங்கே, வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே?
இசையால் கலையால் கவியால் மழலை மொழியால்,
இசையில் கலையில் கதையில் மழலை மொழியில் இறைவன் உண்டு.
இசையில் கலையில் மொழியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு. இதைத்தான் அறிந்தார் என்பதை அறிந்தார், இதைத்தான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உணர்வு கொண்டு, ஏற்கும் உணர்வு கொண்டு.
அந்த தெய்வம் இருப்பது எங்கே? அது எங்கே? வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே?
அப்படி இருக்க நான் ஒரு வைர வியாபாரி. என் பெயர் மணிவண்ணன். நான் பல மேடநாடுக்கு சென்று Burma, Singapore, Australia, Sri Lanka, Yazhpanam, Kerala இப்பேற்பட்ட நாடுகளுக்கு சென்று தங்கம், வெள்ளி, முத்து, பவளம், மாணிக்கம், மரகதகம், கோமதகம், வைரூரியம் என்று சொல்லப்பட்ட ஒன்பது நவரத்னங்களை கப்பலேறி கடலந்து வியாபாரம் செய்து வருகின்றேன். அப்படி வரும் தருணத்தில் வியாபாரத்தை முடித்துவிட்டு என் சொந்த தாயகமான தமிழ்நாடு வந்து அதிலையும் மதுரை நகரம், மதுரை மீனாட்சியம்மன் என் குலதெய்வம், அன்பால் மதுரை மீனாட்சியம்மனை தரிசனம் செய்துவிட்டு போகலாம் என்று வெகு தூரம் கால்நடையாக புறப்பட்டு வந்தேன். அப்படி வரும் வேளையிலே அயற்க அதிகமான காரணத்தால் குள்ளஞ்செட்டியார் சத்திரம் திண்டிவனம் போல் எழுதியிருக்கின்றது. இந்த சத்திரத்தில் தங்கி ஒரு நாள் இளைப்பாறி விட்டு பின்பு மதுரை நகரம் செல்வோம். இப்பொழுது நான் சத்திரத்துக்கு வந்துவிட்டேன். இந்த சத்திரத்துக்கு சொந்தக்காரர்கள் யார் இருக்கிறார் என்று பார்ப்போம்.
நாமகாளி அன்பளிப்பு அன்பளிப்பு சொல்லிருக்காங்க. நாமகாளி.
அன்புக்குரிய எனது பெரிய மருமகன் மணிவேல் அவர்கள் எனக்கு நூறு பொற்காசுகளை வாரி வழங்கியுள்ளார். அன்னவர் குடும்பம் இங்கு அமைந்திருக்கும் அனைத்து தெய்வங்களும் அருள் பெற்று பல்லாண்டு வாழ வாழ என்று வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
யாரப்பா இங்க சத்திரத்துல?
நீ யாரப்பா?
ஏன் நீங்க யாரும் சொல்ல மாட்டீங்களா?
நீ யாரப்பா? சத்திரத்தில் யார்?
ஏன் நீங்க யாரு? ஏன் நீங்க யாரு சொன்ன பாட்டு விட்டு முதல் கொஞ்சம் வருமா?
அப்படியா?
ஆ,
இந்த சத்திரத்தில் யார் சொந்தக்காரர்கள் என்று பார்ப்போம் என்று கேட்டேன், வேறு ஒன்றுமில்லை.
சத்திரத்து சொந்தக்காரர் பையனை விலைக்கு வாங்க போறீங்களா?
இல்லை, நான் வெகு தூர கால்நடையாக புறப்பட்டு வந்தேன்.
ஆ சரி.
எனக்கு கொஞ்சம் அதற்கு அதிகமான காரணத்தால் சற்று இளப்பாரி விட்டு வைத்திய ஏதாவது ஆதாரம் தெரிவிட்டு போகலாம் என்று வந்தேன், வேறு ஒன்றுமில்லை.
ஆ ஆ, இந்த சத்திரத்தை தங்கலாம்னு இங்க
ஆம், இங்கே
இங்க தங்குறோம்னா என்ன ஆளை பார்த்தா ரொம்ப லட்சாதிபதி கோடீஸ்வரர் மாதிரி தெரியுதே.
ஆம்.
ஆ,
நீ யாரப்பா?
உன் பேர் என்ன?
என் பேரா?
ஆ,
என் பெயர், நான் ஒரு வைர வியாபாரி.
வைர வியாபாரியா?
என் பெயர் மணிவண்ணன்.
மணிவண்ணே வைர வியாபாரி.
ஆம்.
என் பேர் என்ன தெரியுமா?
உன் பேர் என்ன?
தொப்புல.
அது ஊரே சொல்லுமே.
எங்க அப்பன் பேர் என்ன தெரியுமா?
உன் பேர் என்ன?
தொப்புல தொப்புல.
ஓ, தொப்புலா தொப்பையா?
எங்க அம்மா எங்க அம்மா பேர் என்ன தெரியுமா?
சரி, உங்க பேர் என்ன?
தொப்புளி.
தொப்பி.
சரி, ஏதா இருக்கட்டும். நீங்க அந்த சத்தியத்தில் நீங்கள் யார்?
நான் தான் விடுதியில ரூபாய்.
ரூபாய். எனக்கு இந்த ரூபாய் தங்குவதற்கு ஒரு அறை வேண்டும் ஐயா. என்னையா அறந்து விடுவார் போல் தெரிகிறது
என்ன ஒரு அறை தானே கேட்டீங்க?
ஐயா.
ஆ,
இன்று ஒரு நாள் தங்கிட்டு போகலாம் என்று ஒரு ரூம் வேண்டும் என்று கேட்டேன். வேறு ஒன்றும் நினைக்க வேண்டாம்.
ஒரு அறை, தங்கும் அறை.
ஆம்,
ஆனா இங்க தங்குறத பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா மூணு பதனம்,
மூணு பத்திரமா?
மூணு பதனம்.
மூணு பதனம்.
ஆமா.
என்னையா ஒரு நாள் தங்கிட்டு போறதுக்கு மூணு பதனம்னா என்ன அர்த்தம்?
எப்பா சத்திரத்தை தங்குறத பத்தி பிரச்சனை இல்லை, மூணு பதனமா இருக்கணும்.
மூணு பதனமா இருக்கணும்.
ஆமா.
மூணு பதனம்னு என்னென்ன பதனம்?
ஒண்ணு கை பதனம்.
கை கை நல்லா தானே இருக்கு.
எப்ப கை நல்லா தான் இருக்குது. நீ சத்திரத்தை தங்குவ
சரி, கை நல்லா தான் இருக்கு. சத்திரத்துல ஆமா, ஆ,
தங்குவ சன்னலை திறப்ப, இங்கிட்டு என்ன இருக்கு அங்கிட்டு என்ன இருக்குன்னு பார்க்கக்கூடாது,
அது நமக்கு தேவையில்லையே, தேவையில்லை.
தேவையில்லை. இல்ல. ரெண்டாவது பதனம்,
ரெண்டாவது பதனம் என்ன?
ரெண்டாவது பதனம் என்னன்னா, நீ கொண்டாந்துருக்கிய அந்த பொருள்.
ஓ, நான் ஒரு வைர வியாபாரி, என்னுடைய பொருளை பத்திரமா பார்த்துக் கொள்ளணும் அப்படிங்கிற.
ஆமா,
பரவாயில்ல, அதையும் பத்திரமாக நான் பார்த்து வைத்துக் கொள்கிறேன்.
அதையும் பார்த்துக்க. மூணாவது என்ன?
அப்புறம் மூணாவது பதனம்
வாய் பதனம்.
வாய் பதனம். வாய் நல்லா தானே பார்க்கு, வாய் அதுக்கு என்ன பதனம்?
வாயு
மூன்று வேளைக்கு நல்லா உணவறிந்து விட்டு காலம் கழித்து நல்லா செல்ல தெளிப்பாக இருக்கிறேன்.
நல்லா.
ஆனா வாய் பதனம் கேட்கிறிய.
ஏன்னா வர்றவங்கள்ட்ட யார்ட்டையும் பேசக்கூடாது,
பேச மாட்டேன், பேச மாட்டேன்.
பேசக்கூடாது. சரி சரி. இப்ப இங்க தங்கறதுக்கு அறை அறை வேணும்,
ஆ, எனக்கு ஒரு அறை வேண்டும் கண்டிப்பா.
அறை வேணும். ஆனா இன்னொரு விஷயம்,
என்ன விஷயம்?
நீ இப்ப தங்குற மாதிரி இருந்தா
நான் தங்குற மாதிரி இருந்தா எப்போதுமே
எப்போதுமே நீ தங்குற அறைக்கு இந்த பக்கம் திரும்பக்கூடாது, அந்த பக்கம் திரும்பக்கூடாது, இடது பக்கமும் திரும்பக்கூடாது, வலது பக்கமும் திரும்பக்கூடாது.
சரி. அதான் நான் அந்த பக்கமும் திரும்ப இந்த பக்கம் இல்ல, நடுவில் இருக்கிறாரே போயிட்டு.
நீ நடுவுல தான் விடலான்னு பாக்குற. பாவம் அந்த அண்ணி என்னதான் பாவம் பண்ணிட்டு.
இல்ல காவல்காரே, இந்த பக்கமும் போகக்கூடாது, அந்த பக்கமும் போகக்கூடாது, நடுவுல போகணும்னு சொல்றிய.
நடுவு
ஏன்னா ரெண்டு பக்கம் போனா இருக்கிற கேப்ப ஒண்ணுதானே.
ஒரு விஷயம், இடது பக்கம் கூட இப்ப திரும்பி பார்த்துடலாம்.
ஆ ஆ
ஏன்னா அங்க வந்து கிழவிதான் இருக்குது,
சரி,
ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா வலது பக்கம் மட்டும் திரும்பியே பார்க்கக்கூடாது.
நல்ல குட்டியா? நல்ல குட்டியா?
என்ன ஆட்டுக்குட்டியா?
இல்ல, இடது பக்கம் திரும்ப கூடாதுன்னு சொன்னேன், அது கேள்வி. சரி, வலது பக்கம் இருந்தா கோமரியா தான் இருக்கிறேன், அதனால நல்லா குட்டியா கேட்டேன். வேற ஒண்ணு தப்பா நினைக்க வேணாம் காவல்காரர்.
எப்பா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், மூணு பதினொன்னுட்டேன்.
நான் மூணு பதனம், கைப்பதனம், வாய்ப்பதனம், கொண்டு வந்த பொருள் பதனம் என்று முதல்ல காவல்காரர் தெரிவித்தீர்கள், பரவாயில்லை.
ஆ
அதாவது கேள்வின்னு சொல்லிட்டு இந்த பக்கம், அதாவது நீ வயசான கேள்வி, எண்பத்தி ஒண்ணு வயசுல நைட்டு ஒரு எட்டு மணிக்கு படுத்துரு, பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு எந்திரிச்சிரு.
ஆ ஆமா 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 ஆ ஆமா ஆ ஆமா
அது எப்படின்னா டொக்கு டொக்கு டொக்குன்னு கூத்திட்டு இருக்கேன்.
ஆ
நம்ம தூங்க முடியுமா? நானே வெகு தூரம் நடந்து வந்த களைப்பினால ஒரு நாள் தங்கியிருக்கேன்.
ஆ ஆ ஆ வராது இல்ல,
டொக்கு டொக்குன்னு தட்டினா தூக்கம் வருமா? அட வெத்தலைய போட்டுமா தொக்கு டொக்குன்னு கூத்திட்டு இருக்காங்க.
நீ வேற டொக்கு டொக்குன்னு நினைச்சிடாத, அப்புறம் ஓ சிம்மு லாக்காய் ஆ ஆ
இந்த பக்கத்துல இந்த கொம்பரி ரெண்டு வார்த்தை பேசினா சரி பரவாயில்ல, நாங்க நித்தல கொலை போறோம்னு போயிடும்.
ஆ போயிடும்.
அதனாலதான் கேட்டேன், வேற ஒன்று தப்பா நினைக்க வேண்டாம்.
ஆ இப்போ உனக்கு ரூம் வேணும்,
ஆமா, நான் எங்கு தங்க வேண்டும்?
தங்கணும்னா உனக்கு வந்து பத்துக்கு கீழே,
பத்து கீழே,
ஏழுக்கு எட்டுக்கு மேல.
பத்து கீழே ஏழு எட்டுக்கு மேல அப்படின்னா ஒன்பதா?
யார பார்த்து யார பார்த்து ஒன்பது?
நீ ஒன்பதா? காவல்காரரே, பத்து கீழே ஏழு எட்டுக்கு மேல, ஏழு எட்டுக்கு எத்தனை?
ஆமா,
எட்டு. அடுத்த இடம் வந்தது ஒன்பதாவது. அப்ப ஒன்பதா? நீ ஒன்பதா கேட்டேன்.
யாரு ஒன்பது?
காவல்காரே தப்பா ஒன்பதாவது நம்பர் ரூம்பான்னு கேட்டேன்.
ஒன்பதாம் நம்பர் ஒன்பது.
அதனால கேட்டேன், நீ ஒன்பதா இருந்தா நீ பதினெட்டாவது எனக்கு என்ன?
ஆனா ஒரு விஷயம், இப்ப இந்த விடுதியில தங்குற மாதிரி இருந்தா நிறைய செலவாகும்.
என்ன செலவாகும்?
எவ்வளவு தருவ?
எதுக்கு ஏன் செலவு? குள்ளங்கிட்டியார் சத்திரத்தில் யாரும் காசு கொடுக்க கூடாது, காசு கேட்க கூடாது. அப்படி இருக்கா காசு கேட்கிற?
இந்த போட்டு கிளம்பி இருக்கிறானா, அந்த போட்டு குமரி பிள்ளை இருக்குன்னு.
ஆமா ஆமா,
அப்ப இங்க தங்கிரியா வீட்டுக்கு போய் நடந்த தங்கணும்ல, அப்ப கொடுத்தா தானே எது செலவழிச்சா தானே ஆகும்.
தங்கணும். ஆ, என்னையா சத்திரத்தில் யாரும் காசு லஞ்சம் கொடுக்க கூடாதுன்னு எழுதிருக்காங்க. குள்ளஞ்சேட்டத்துல கெட்ட லைன்ல போட்டுருக்கு. அப்புறம் நீ காசு கேட்கிற?
உலகத்துல இன்னைக்கு லஞ்சம் இல்லைன்னா ஒரு வேலையும் வாங்க முடியாது.
அப்படி இல்லைன்னா எழுதி போட போடுது, எழுதி போட போடும்போது
எல்லாம் அப்படித்தான் எழுதிதான் போடுவேன். குடிக்காத குடிக்காதுன்னு சொல்லுவேன். அந்த மருந்து பாட்டிலே குடிக்கத்தானே சொல்லியிருக்கேன். குடிக்காத குடிக்காதன்னு எழுதி போட்டிருக்கேன். மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடுன்னு தானே எழுதி போட்டிருக்கேன். விடிஞ்ச உடனே குடிக்காம இருக்கிறேன். இரநூத்தம்பது
இல்ல காவல்காரரு, அதாவது
ம்
பணமோ பொருளோ கொண்டு வந்த பொருளை பதனம். நீ வந்து காசு கேட்டா ஒரு நாள் தங்குவதற்கு வாடகையா? ஒரு நாள் தங்கிட்டு போறவனுக்கு அன்று தங்கி இளப்பாரி விட்டு ஏதோ வைத்து ஆதாரம் தேடி விட்டு போகலாம். அதற்கு நீங்கள் தங்குவதற்கு அரசர் மாதிரி கப்பம் கட்ட சொல்வது மாதிரி சொல்லுகிற.
கப்பமெல்லாம் வேணாமியா. உனக்கு இடம் வேணுமா வேணாமா?
இடம் வேணும்.
வேணுமில்ல?
வேணும்.
நீ கிளவிய பார்க்க வந்தவா ஆள் மாதிரியா இருக்கு. உனக்கு ரூம் வேணும்ல?
ரூம் வேணும்.
சரி, நான் சொல்ற மாதிரி மார்க்கத்துல போ.
சரி,
நேரா இங்க இருந்து போ.
நேரம் அங்க இருந்த.
ஆமா, அங்க போய் ஒரு முக்கு.
சரி,
அப்படியே வலது பக்கம் திரும்பி அப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா அங்க ஒரு முக்கு.
ஓ, இப்படி போய் அப்படி இருந்தா அங்க ஒரு முக்கு.
ஏ அப்படி வளைச்சு திரும்ப இப்படி வந்தீங்கன்னா அங்கன ஒரு முக்கு.
முக்குனா வருமா?
மூணு முக்கு முக்குனீங்கன்னா அப்புறம் வந்துடும்
முக்குனா வருமா?
வந்துடும். ஆகல முக்குற முக்குல நேரா உள்ள போனீங்கன்னா அதே ரூமு.
நேரா. ஓ, இந்த பக்கம் போய் அந்த பக்கத்துல அதெல்லாம், அதாவது முக்கு
இங்க இருந்து நேரா போனா அங்கன ஒரு முக்கு.
நேரா போற அங்க ஒரு முக்கு.
அப்படியே வலது பக்கம் திரும்பி போயிட்டு இருந்தீங்கன்னா அங்கன ஒரு முக்கு.
போனா அங்க ஒரு முக்கு. அங்க ஒரு முக்கு.
அப்படியே வளைச்சு இப்படி வந்தீங்கன்னா அங்கன ஒரு முக்கு.
அங்க வளர்ச்சி வந்தா ஏன் மூணு நாள் வயிறு பேதிக்கு போவேமா?
மூணு முக்கு முக்கு
இல்ல மூணு நாள் சாப்பிடையா?
மூணு முக்கு முக்குனீங்கன்னா ரூம் வந்துடும்.
மூணு முக்கு முக்குனா எப்படி கவலை? அதாவது மூணு முக்கு முக்குனா எப்படி ரூம் வந்துடும்? சரி, முக்கு ரூம் வரல.
இப்படி முக்குனீங்கன்னா சாணிதே வரும். ஐயா, நேரா போனோடனே அங்கன ஒரு முக்கு.
முக்கு.
அங்கன திரும்பின
அங்கன ஒரு முக்கு.
அங்கன ஒரு முக்கு.
அப்படியே இப்படி திரும்பினா ஓ, இந்த மூணு முடக்கலையும் போய் திரும்பினா ஒன்பது நம்பர் ரூம் வரும்.
அப்படி வளைச்சு திரும்பின. ஆமா, ரூம் வரும்.
பழைய பழைய காவல்காரே.
ஆனா ஒரு விஷயம், நான் சொன்ன மாதிரி மூணும் பதனமா இருக்கணும்.
எப்படி ஆமா, மூணு பதனம்.
கை பதனம், வாய் பதனம்,
கை பதனம், வாய் பதனம், கொண்டு வந்த பொருள் பதனம்.
பதனம் பதனம் பதனம்.
பதனம் பதனம். அப்படியே ஆகட்டும்.
பதனம்.
அப்படியே அந்த சாவியை கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, கொஞ்சம் அயற்கைமாக நான் போய் உறங்குவேன்.
சாவி தானே வேணும்?
சாவித வேணாம்.
எப்பா இங்கப்பா கல்யாணம் அந்த சாவி எங்க? ஆமா, மறந்துடாம காலைல போறப்ப கொடுத்துட்டு போயிரு அந்த சாவியை.
சென்று வரவா?
சென்று வார்கள்.
அந்த சாவி வாங்கிட்டீங்களா?
சாவி வாங்கிட்டேன்.
பதனா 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 பதனா
சரி, சாவி கொடுக்கணும், போக கவலைக்காரே, நான் பார்த்துக்கிறேன். ஆ, அப்படியே ஆகட்டும்.
பதனா பதனா பதனா.
செல்லு.
இந்த கதையை முறையாக பேசின பபன் ரத்னம் அவர்கள். ஆனா சில பேர் பேசுறாங்க, நேற்று வந்து கூட பேசினாரு, அவர் கரூர் நடிகர் தான். ஆனா இதெல்லாம் பேசல, நான் சொல்லி கொடுத்த கதை போல தம்பி ரத்னம் அவர்கள் பேசியிருக்காங்க. ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருக்கிறது. கதைன்னா அவர் அப்படிதான் பேசணுங்கிறதுக்கு ஒரு முறை இருக்கு. இருந்தாலும் அவர்களுக்கு என்னுடைய சார்பில் இருபது ரூபாய் அன்பளிப்பாக.
ஏன்னா ஒரு வாத்தியார் கையிலிருந்து ஒரு கொட்டு வாங்கினாலும் சரி, பணம் வாங்கினாலும் சரி, அது மன மகிழ்ச்சி. இந்த நாடகம் வந்தாலும் நான்லாம் சின்ன குழந்தையா இருந்தப்ப பார்த்ததை இந்த மாதிரி வாத்தியார்களுக்கு போய் தான் நம்மளுடைய இந்த மாதிரி நடிகர்கள்லாம் வளர்ந்து கொண்டு இருக்கின்றோம். எனக்காக அன்பளிப்பு அளித்த அறிவுள்ளம் அருமை வாத்தியார் பழனிசாமி வாத்தியார் அவர்களுக்கு எங்களுடைய கலைக்குழு சார்பாகவும் அருமை அண்ணார் மாணிக்க வேல் அவர்கள் கலைக்குழு சார்பாக நன்றி. நன்றி. வணக்கம் வணக்கம். பதினா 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 பதினா.